ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு சீரிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம். என்ன மாதிரி அவேர்னஸ் வீடியோ அப்படின்னாக்கா, உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதாவது வந்து அந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவார் பார்த்தீங்களா, ஐயா உஷாரு ஐயா உஷாரு ஓரஞ்சாரம் உஷாருன்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி திருப்பூரில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து விசிட்டிங் கார்டு ஓடி வந்து விசிட்டிங் கார்டு கொடுப்பாங்க. அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, 25,000 30,000 சம்பளம்னு சொல்லுவாங்க. கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டு உங்களை ஃபுல்லாகவே பிரெயின் வாஷ் பண்ணி இந்த கம்பெனியில் வேலை இருக்குது, அந்த கம்பெனியில் இருக்குன்னு ஃபோன் அடித்து எங்கே வேலை இருக்குன்னு கேட்பாங்க. உங்களுக்கு நிறைய பேர் கூப்பிட்டு கேட்பாங்க. கேட்டுட்டு அப்புறம் கொண்டு போய் உங்களை அங்கே விடுவாங்க. விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, சும்மா வர மாட்டாங்க. உங்களுக்கு உங்களை அடமானம் வைக்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, அங்கே கம்பெனியில் விட்டுட்டு அங்கேருந்து கமிஷன் வாங்கிடுவாங்க. அப்போ நீங்கள் குறைஞ்சது 6 மாதம் 5 மாதம் அங்கே வேலை செஞ்சாகணும். எக்ரிமெண்ட் போட்டு இது எல்லாமே உங்களுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத விற்ற மாதிரி உங்களுக்கு பண்ணிடுவாங்க, உங்களை வித்துடுற மாதிரி பண்ணிடுவாங்க. தயவுசெய்து திருப்பூர் வந்தீங்கன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. மேலே நம்மளோட அட்வர்டைஸ்மெண்ட் மேலே நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டைரெக்டாக கம்பெனி ஹெச்ஆர் தாங்க, நாங்கள் டைரெக்டாக கம்பெனிக்கு ஆள் எடுக்கிறோம். புரோக்கர்ஸ் மூலியமாகவும் உள்ளே வந்து வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்குற ஆஃபீஸ் மூலியமாகவும் தயவு செய்து போயிடாதீங்க. அப்படி நாங்கள் கமிஷன் வாங்குற மாதிரி இருந்தால் நாங்களும் திருப்பூரில் ஒரு ஆஃபீஸை போட்டு நாங்கள் அங்கே உட்காந்து உங்களை வர வச்சு ஆஃபீஸில் உட்கார வச்சு பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம ஆள் எடுக்கலாம். நம்ம அப்படி பண்ணவே இல்லை. நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனல் விளம்பரம், நம்ம யூடியூப் சேனல் க்ரோத் ஆகிறதுனால நம்ம சேனல் மூலியமாக ஒரு நல்லது நடக்கட்டும், 4 பேருக்கு ஒரு 1000 பேருக்கு 2000 பேருக்கு நம்ம வேலை வாங்கி கொடுக்குறது நல்லது நடக்கட்டுங்கிறதுனால நம்ம ஒரு சேனல் ஆரம்பித்து நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்திலேயே நம்ம வந்து 2-3 ஆஃபீஸ்க்கு போய் நம்ம டைரெக்டாக வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துகிட்டு அவங்க நம்மள்கிட்ட சொன்னது நம்மக்கிட்ட சொல்கிறது ஒரு விதமாக நம்மள்கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனால் அங்கே ஒரு விதமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கெல்லாம் வீடியோ பண்ணுறதே நம்ம நிப்பாட்டிட்டோம். நம்ம இப்போ செல்ஃபாக நம்ம சோசியல் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். தயவுசெய்து நம்புங்க, யாரையும் நம்பி போகாதீங்க, சரிங்களா? மேலே என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நேராக கம்பெனிக்கு போங்க, நேரடியாக கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அவங்க வர சொன்னாங்க, இந்த சேனலை கூப்பிட்டு பேசினேன், அந்த சேனல் மூலியமாக வர சொன்னாங்க, இல்லை திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கினேன், இல்லை புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கினேன், அங்கேருந்து விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்க, விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினேன், ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்பாதீங்க, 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 சரிங்களா? தயவுசெய்து உங்களுக்கு நீங்கள் யோசிங்க, சரிங்களா? என்ன மாதிரி இப்போ நம்ம வந்து வீடியோ கொடுக்குறோம், என்ன மாதிரி வீடியோ கொடுக்குறோம், டைரெக்டாக கம்பெனிக்கு வர்றேங்க வாங்க, கம்பெனியில் உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குது, இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கம்பெனி வீடியோஸ் வந்து என்ன நெட்லேருந்து எடுத்து போடுவாங்க, இல்லை நம்ம சேனல்லேருந்து வந்து டவுன்லோடு பண்ணி அதுலேருந்து எடிட் பண்ணி தான் போடுவாங்க. அதனால வந்து நம்ம வீடியோஸ் கொடுக்குறோம்னா, ஒரு கம்பெனி வீடியோ கொடுக்குறோம்னா அந்த கம்பெனியில் ஹாஸ்டல் அவைலபிள் எப்படி இருக்குது, உள்ள ரூம்ஸ் எப்படி இருக்குது, உள்ள கட்டில் கொடுத்துருக்காங்களா, இல்லை பாய் தலைவணி கொடுத்துருக்காங்களா, இல்லை உள்ள கேன்டீன் எப்படி இருக்குது, கேன்டீன் வசதி எப்படி இருக்குது, உள்ள சாப்பாடு 3 வேளையும் ஃப்ரீயா, இல்லை ஃப்ரீன்னு சொல்லிவிட்டு உள்ள காசு வாங்குறாங்களா, எல்லாமே தெளிவாக விளக்க கொடுத்து தான் நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி நம்ம போட்டுட்ருக்க கம்பெனி எல்லாமே என்னென்னா, அந்த கம்பெனியில் நான் ஹெச்ஆரை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அந்த கம்பெனிக்கு நம்ம ஆள் வேணும்னு நம்ம கேட்குறோம். கரெக்டாக அந்த கம்பெனிக்கு நீங்கள் வாங்க, நேரடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உள்ளே என்ன சேலரின்னு நேரடியாக நம்ம பேச போகிறோம். உங்களை நேரடியாக உட்கார வச்சு இந்த வேலைங்க, இந்த வேலைக்கு இவ்வளோ தான் சேலரி, உங்களுக்கு 3 வேளை சாப்பாடு, 3 வேளை சாப்பாடும் உணவும் ஃப்ரீ, உங்களுக்கு ரூம் ஃப்ரீ, இவ்வளோ சேலரி, இத்தனாந்தேதி சேலரி கிரெடிட் ஆகிரும் நம்ம தெளிவாக விளக்கம் கொடுக்குறோம். அதே மாதிரி யாராவது இந்த மாதிரி உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். அப்படி கொடுக்குறாங்கன்னா என்ன ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, வேலை செஞ்சாங்க உடனே ஆதார் கார்டு அனுப்புங்க, உங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து செக்யூரிட்டிக்கு மட்டும்தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆதார் கார்டு ஃபோட்டோ அனுப்புங்கன்னு நம்ம கேட்குறோம். ஏன் அப்படின்னா செக்யூரிட்டி வந்து ஒரு ஹைட் வெயிட்டாக இருக்கணும். அவங்க வந்து செக்யூரிட்டியை பார்த்து ஒரு உள்ள ஆளுங்க இருக்கிறவங்க வந்து ஒரு செக்யூரிட்டி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி தான் செக்யூரிட்டிக்கு மட்டும் நம்ம வந்து உங்களோட ஃபோட்டோவும் ஆதார் கார்டும் அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கோம். மற்ற யாருக்குமே வந்து நீங்கள் வந்து ஐடி ப்ரூஃபை எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு எடுத்துக்கிறோம் தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரோடு டையிங் யூனிட்டுக்கு வந்து ஆள் கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் ஆள் தேவைப்படுறாங்க. அவங்களுக்கு வயது வரம்பு வந்து 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். அன்மேரிடு பர்சன் தான் கேட்குறாங்க. அங்கே வந்து அந்த வீசிங் ப்ராப்ளம், அது அடிக்கடி கோல்டு வர்றது, சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி உள்ளவங்க ப்ராப்ளம் உள்ளவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே டெய்லி 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். 8 ஹவர்ஸ் டியூட்டிக்கு அவங்களுக்கு வந்து 14,891 ரூபா சம்பளம். 15,000 ரூபாய்க்கு 120 ரூபா 110 ரூபா சம்பளம் கம்மியாக கொடுக்குறாங்க. 8 ஹவர்ஸு ஒரு நாளைக்கு வெறும் 65 ரூபா தான் சாப்பாட்டுக்கு பிடிக்கிறாங்க. இருக்கிற இடம் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஸ்பின்னிங் மில்லுக்கு அங்கேயும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான், 8 மணி நேரம் வேலை வாய்ப்பு தான். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் மில்லில் பார்த்தீங்கன்னா அனுபவம் உள்ள அனுபவம் இல்லாத 2 பேருமே எடுத்துக்கிறாங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு அனுபவம் தகுந்த மாதிரி 15,000 ரூபாய்க்கு மேலே சேலரி கொடுக்குறாங்க. 3 வேளை உணவும் ரூமும் ஃப்ரீ அவங்களுக்கு. அனுபவம் இல்லாதவங்களுக்கு 12,000லேருந்து 13,000 வரையும் சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே கம்பெனி கட்டிக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிக்கிற செலவு ஃபுல்லாகவே கம்பெனி ஏற்றுக்குதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்க அவங்களுக்கு. அவங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க, கம்பெனி ஏற்றுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உள்ள வந்து ஃப்ரீ கோர்ஸு, என்னென்ன மாதிரி கோர்ஸுனா computer course, designing course, beautician course, sports, இன்னும் குக்கிங்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஸ்டாஃப்னு வச்சு உங்களுக்கு ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து 6 to 8 வரையும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது வந்து விருப்பம் உள்ளவங்களுக்கு மட்டும். ஐயோ என்ன அந்த கம்பெனிக்கு போனால் நம்ம வந்து இங்கே தான் நம்ம படிக்க பிடிக்காம வேலைக்கு வந்திருக்கோம், இங்கேயும் போய் நம்மளை வந்து படிக்க வச்சுருவாங்களோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். விருப்பம் உள்ளவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க, கட்டாயம் கிடையாது. அதாவது வந்து ஒரு சில பேர் வந்து நல்லா படிக்கணும்னு, நமக்கு வசதி இல்லை, நம்ம இந்த வயசுலேயே வந்து நம்ம வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் இவங்க வந்து படிக்க வைக்க முடியல, இவங்க போய் வேலைக்கு போனால் தான் ஃபேமிலி ரன் பண்ண முடியுங்கிறவங்களுக்கு வேலையும் பார்த்துக்கிட்டு அவங்க வந்து படிச்சுக்கலாம். அந்த படிக்கிறதுக்கு உள்ள செலவு ஃபுல்லாகவே கம்பெனி ஏற்றுக்குதுங்க. நல்ல ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப மறுபடியும் சொல்கிறேன், ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் உங்களுக்கு பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலியமாக வேலைக்கு வர்றவங்க டைரெக்டாக கம்பெனிக்கு தான் நம்ம அனுப்புவோம். எங்கேயுமே அங்கே வாங்க இங்கே வாங்க ஆஃபீஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு விடுறோம். அதாவது வந்து வந்து உட்காந்தோன்னா ரொம்ப பிரெயின் வாஷுங்க. வந்து உட்காந்துக்கிட்டு உட்கார வச்சு பேசி ஆதார் கார்டு ஒன்று வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. வெளியூர்லேருந்து லக்கேஜோடு நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டீங்கன்னு வச்சுங்க, உங்கள்கிட்ட ஒன்று ஆதார் கார்டை கொடுங்க பார்த்துட்டு தரேன்பாங்க. ஆதார் கார்டை கொடுத்தீங்க வாங்க ஆஃபீஸுன்னு இழுத்துட்டு போயிடுவாங்க. அதேமாதிரி கார்டு கொண்டாந்து கொடுப்பாங்க. கார்டு கொடுத்து வாங்க உங்களுக்கு என்ன வேலை, தோட்ட வேலைன்னா 25,000 அங்கே போனீங்கன்னா 15,000 16,000 கொடுப்பாங்க. ரூம் அப்படி இருக்கும் இப்படி இருக்குமா, எதாக இருந்தாலும் போய் பார்த்தா தான் தெரியும். தயவுசெய்து யாரும் யாரையும் நம்பி போகாதீங்க. எதாக இருந்தாலும் தெளிவாக கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை சார் இந்த மாதிரி நீங்கள் மட்டும் சொல்கிறீங்க, நீங்கள் அனுப்பிவிட்ற இடம்லாம் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. நான் அனுப்புகிறோட எங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இல்லைன்னா நம்ம சேனல் மூலியமாக எதுவுமே யாருக்குமே எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டோம். எங்களுக்கு தேவை நம்ம சேனல் க்ரோத் ஆகி போனால் போதும்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒரு சேனல் மூலியமாக நிறைய பேருக்கு வந்து பயனடையட்டும்னு சொல்லி தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சேனல் விளம்பரத்தை மட்டுமே பண்ணுறோம். இதுவரையிலையும் வேலைக்கு வர உங்கள்கிட்டையும் நாங்கள் வந்து இதுவரையிலும் எந்த ஒரு அமௌண்ட் வாங்குறதில்ல. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டாஃப் கேட்டகரியில் வேலை கேட்டு வர்றவங்களுக்கு 1500 2000 வரலையும் அமௌண்ட் வாங்குறாங்க. வேலை தேடி நீங்கள் கஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றீங்க, உங்கள்கிட்ட பணம் வாங்கினா நல்லா இருக்குமா? அது பாவம் இல்லையா? அதனால் வந்து வேலை தேடி வர்ற உங்கள்கிட்டையும் வந்து ஒரு ரூபா கூட நம்ம வந்து அமௌண்ட் வாங்குறது கிடையாது. அதுவும் நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஸ்டாஃப் கேட்டகரியாக இருந்தாலும் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். லேபர் கேட்டகரியாக இருந்தாலும் நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கங்க. உங்கள் ஏரியாவில் வேலை தேடுற ஒவ்வொருத்தருமே வந்து நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு, திருப்பூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மூலியமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தட்டும். இது மூலியமாக எனக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் நிறைய வருதுங்க. திருப்பூர் உள்ள மேன் பவர் ஆஃபீஸ்லலாம் வந்து நிறைய எனக்கு எதிர்ப்புகள் வருது. ஏன் நீங்கள் மட்டும் அதை வாங்க மாட்டீங்க, பணம் வாங்க மாட்டீங்க? சார் நான் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், எனக்கு கம்பெனியில் சம்பளம் கொடுக்குறாங்க, வர்றவங்க நல்லபடியாக வேலை பார்த்துட்டு போனால் போதும். அவங்கக்கிட்ட போய் பாவம் அவங்ககிட்ட வேலை செய்கிற சம்பளத்துலேருந்து கமிஷன் வாங்குறது, ப்ளஸ் வந்து அவங்கள்ட்ட வந்து முன்னாடியே வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்குறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க.
நமக்கு கம்பெனிலேருந்து சம்பளம் வருது, நமக்கு கம்பெனி தேவையான அளவு சம்பளம் கொடுக்குறாங்க, அது போதும் நம்ம வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். நிறைய நம்ம பஸ் ஸ்டாண்டே போனாலும் நம்ம போய் வந்த ஆளுங்களை கூப்பிட போனாலுமே அவங்க வந்து இந்த ஏரியா எங்கள் ஏரியா அங்கே ஏரியா ஆளை பிடிக்க நாங்கள் தான் ஆள் பிடிப்போம் அப்படி இப்படின்னு பண்ணுறாங்க. நம்ம யாருமே ஆள் பிடிக்க போக வேண்டியதே இல்லை. நமக்கு டெய்லி நம்ம சேனலை பார்த்து நமக்கு ஆள் வந்துட்டு இருக்காங்க, நிறைய வந்து கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. நம்பி போகிறவங்க தெளிவாக போங்க. போனாலும் அப்படி வேலை வாங்கி கொடுத்தாலும் கமிஷன் எதுவுமே யாருக்குமே கொடுக்காதீங்க. நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க, கஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றீங்க. அந்த கஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றதுனால நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு அவேர்னஸோடு போங்க. அப்படியே நம்பி போயிட்டீங்களா யாருக்கும் எந்த அமௌண்ட்டும் கொடுக்காதீங்க. எதுக்கு சார் நான் அப்படி பணம் கொடுக்குற மாதிரினா எனக்கு வேலை வேணாங்க சார், நான் வேறு பக்கம் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ தைரியமாக பண்ணுங்கள். ஒரு 10 பேர் வந்து பணம் கொடுக்க முடியாதுங்க சார், வேலை வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் நாங்கள் எதுக்கு சார் பணம் கொடுக்கணும், நாங்கள் வேறு பக்கம் பார்த்துக்குறோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. அப்போ அவங்க மாற்றுவாங்க. நீங்கள் பணம் கொடுத்து கொடுத்து என்ன பண்ணுறீங்க, பணம் கொடுத்து இங்கேருந்து போகிறீங்க, அங்கே போய் பிடிக்காம திருப்பி வர்றீங்க. அந்த பணம் யாருக்கு நஷ்டம், உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் வந்து தெளிவாக போங்க, தெளிவாக இருந்துக்கோங்க, அவேர்னஸோடு இருந்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.